புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூரில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூரில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான் அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அடுத்து ஒரு கண்ணன் பாடல். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கண்டு ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? மாடு கண்டு ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? ஆடி பாடி கொஞ்சுவதை கேட்க மாட்டானா?
ஆடி பாடி கொஞ்சுவதை கேட்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? மண்ணை உண்ட உலகத்தையே காட்ட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? கீதையை தான் திரும்பவுமே கூற மாட்டானா? பகவத்கீதையை தான் மறுபடியும் கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? அடுத்து ஒரு கண்ணன் பாடல். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன், கற்கண்டு சீனி தரேன், கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேணா. கை நிறைய வெண்ணெய் தரேன், வெயிலிலே போக வேணாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னேன். காய்ச்சின பாலும் வேணா, கற்கண்டு சீனி வேணா. காய்ச்சின பாலும் வேணா, கற்கண்டு சீனி வேணா. உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. கள்வனுக்கும் கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லு மம்மா. கள்வனுக்கு கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லு மம்மா.
கள்வன் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. கோவர்த்தனங்கிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. காட்டு மிருகமெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகமெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. பாசமுள்ள நந்த கோபன் பாலன் எங்கே என்று கேட்டாள். பாசமுள்ள நந்த கோபன் பாலன் எங்கே என்று கேட்டாள். என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. என்ன பதில் சொல்வேனடா என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. பலருடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்லு. தேடியே நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. போக வேணும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேணா சொன்னே. அடுத்து ஒரு கண்ணன் பாடல். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா.
திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யனி வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீனச்சரண்யனி வா வா. மாதவனே கேசவனே ஆதவனே நீ வா வா வா. மாதவனே கேசவனே யாதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராளே மாதவனே உன்னை பூஜிக்கிறோம். மல்லிகை முல்லை மலராளே மாதவனே உன்னை பூஜிக்கிறோம். மாதவனே கேசவனே யாதவனே நீ வா வா வா. மாதவனே கேசவனே ஆதவனே நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம். காலமெல்லாம் உன்னருளை யாசிக்கிறோம் நீ வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை யாசிக்கிறோம் நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. அதற்கு அடுத்தபடியாக ஒரு கண்ணன் பாடல். ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நாகப்படம் மீது அவன் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. அவன் யோக நிலை கூட ஒரு மோக நிலை போலிருக்கும். யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் கோதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்கு.